ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Devotee Nation நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன சார் செவ்வாய் பெயர்ச்சி? எதுக்காக நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த செவ்வாய் பெயர்ச்சியை போடுறீங்க அப்படின்னு கேட்டேன்னா, இந்த செவ்வாய் ஒழுங்காக இருந்தார்னா மட்டும்தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பதவியிலாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். செவ்வாய்க்கு முன்னாடி அடுத்து அதுக்கு முன்னாடி டாப்பில் இருக்கிறது வந்து சுக்கிர பயிற்சி. இந்த சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருந்துடுத்துன்னா ஈவன் குரு நெகட்டிவாக இருந்தாலும் சரி, சனி நெகட்டிவாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு சமாளிக்கலாம். எதிரிகளை வெல்வதற்கு இந்த செவ்வாய் சாதகமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை, அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும், காரிய வெற்றிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும், வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஆரோக்கிய விஷயத்திலும் இது சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய்க்கு மற்றொரு பெயர் வந்து சகோதரகாரகன். செவ்வாய்க்கு அங்காரகன்னு பேர். ஆனால் அவருடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டேன்னா அவருக்கு வந்து சகோதரகாரகன்னு பேர். பூமிகாரகன்னு இதற்கு சொல்லுவாங்க செவ்வாயம். இதில் வந்து பௌமன்னு பேர் அவருக்கு. அது என்ன பௌமன் அப்படின்னு கேட்டால் நம்ம பூமியுடைய புத்திரனான செவ்வாய்க்கு பெயர் பௌமன்னு பேர். இந்த பௌமன் வந்து நல்லா இருந்துட்டாருன்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். சில எதிரியோட ஸ்தானத்தில் இருக்கிறது, மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறதுலாம் உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை விரயங்களையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஸோ பௌமன் என்கிற அங்காரகன் உங்களுக்கு நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. இதை தவிர வந்து கோச்சாரத்தில், அதாவது ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, சில சமயம் நாற்பத்தெட்டு நாள், ஐம்பது நாள், சில சமயம் அறுபது நாள் கழித்து கூட சில இடங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்திப்பார். அதாவது கோச்சார ரீதியாக நவுந்துட்டே போவார். இப்போ இந்த சுச்சுவேஷனில் இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை மாதமாக அக்டோபர் மாதத்துலேருந்தே செவ்வாய் வந்து கடக ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அந்த இடத்துல சந்திரன் சேரும் பொழுதோ அல்லது சந்திரனுக்கு சப்தமஸ்தானம், அதாவது கடகத்துக்கு சப்தமஸ்தானமான மகர ராசிக்கு சந்திரன் வருகின்ற பொழுதோ, அதாவது சந்திரன் செவ்வாய் நேர் பார்வை வருகின்ற பொழுதோ, அல்லது மேஷ ராசிக்கோ விருச்சிக ராசிக்கோ சந்திரன் வருகின்ற பொழுதோ இடப்பரிவர்த்தனை பெறும் பொழுது இந்த செவ்வாய் நீச்ச பங்க பலனை அடைகிறார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் செவ்வாய் கடகராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்காரு, வக்கரகதியில். பொதுவாக நீச்ச கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும். அதில் அவர் வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு கெட்டது இன்னொரு கெட்டதாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குமே தவிர கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகங்கிற கான்செப்ட் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் நீச்ச கிரகம் வக்கரம் அடைவதுங்கிறது வந்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. நெருப்பு சார்ந்த இழப்புகள், அதாவது சண்டை, வார்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஒரு கண்ட்ரிக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும் வார் நடக்கிறது, இதெல்லாம் காரணமே வந்து இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டாலே அந்த டைமில் வந்து உலக அளவில் பேரழிவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாஸ் டிஸ்ட்ரக்ஷன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து ஒன்றா சேர்ந்தாங்க. ஒன்றா சனியோடு சேர்ந்து செவ்வாய், இல்லை சனி பார்வையில் செவ்வாய், இந்த மாதிரி அமைப்பு வந்தாலே உலக அளவில் உயிரிழப்புகள் ஜாஸ்தியாகும். அது சில இடத்துல வந்து நெருப்பால் இருக்கலாம், சில இடத்துல வந்து மருந்தால் இருக்கலாம், சில இழப்புகள் வந்து கத்தி சார்ந்த சண்டைகள்னால ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உக்ரைன் வார் வந்தப்போ அந்த டைமில் தான் கடந்த வருஷம் கூட அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்தது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா செவ்வாய் வந்து கடகராசியில் இருக்கக்கூடிய நீச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் மெஜாரிட்டி ஆஃப் the ராசிகளுக்கு சுமாரான பலன்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதனால் எந்தெந்த ராசி கஷ்டப்பட போகிறாங்க, எந்தெந்த ராசி சுகத்தை அனுபவிக்க போகிறாங்க. கஷ்டப்படக்கூடிய ராசிகள்லாம் வந்து துக்கத்தை அனுபவிக்கணுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருந்தால் இந்த செவ்வாய் சாதகமாக இருக்கிறத கூட சமாளிச்சிடலாம். சுக்கிரன் இன்னும் சாதகமாக இருந்தார்னா இந்த செவ்வாயுடைய பாதிப்பை கூட ஈஸியாக மேனுவர் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த செவ்வாய் எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் முக்கியமான மூணு அல்லது நாலு இடங்கள். மூன்றாம் இடம் உங்கள் ராசிலேருந்து மூன்றாம் இடம், உங்கள் ராசிலேருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசிலேருந்து பதினொன்றாம் இடம் ரொம்ப அமோகமான பலன்களை ஏற்படுத்துவார். உங்கள் ராசிலேருந்து பத்தாவது இடத்துக்கு வராரு அப்படின்னு சொன்னால் அது ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நற்பலன்களை கொடுப்பாரு. ஆனால் இந்த ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, எட்டு, ஒன்பது, பன்னெண்டு இந்த இடங்களுக்கு செவ்வாய் வந்தார்னா அந்தந்த காரகத்துவம் என்னவோ அது சம்பந்தமான பதட்டத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட ராசிக்கும் இந்த பலன்களை ஒத்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. இது எத்தனை நாளைக்கு நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கடக ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்து அங்கேயே வந்து ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் இருப்பார். செவ்வாய் மிதுன ராசியில் ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மிதுன ராசியிலே இருக்க போகிறாரு. அதனால் மேஷ ராசி நண்பர்கள், மகர ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய நியூ இயர் ராசி பலன்களும் மற்ற பெயர்ச்சி பலன்களையும் நம்ம சொல்லியிருப்போம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். சிம்ம ராசி அன்பிற்குரியவர்களே, லாபஸ்தானத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறார், பின்னோக்கி வராரு. ஸோ நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்த தொல்லைகள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் எதை நினச்சி பயந்தீங்களோ, வழக்கு சார்ந்த, குடும்பம் சார்ந்த, ஏதோ ஒரு விஷயத்தில் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை மீண்டும் பூதாகாரமாக வந்துருமோ அப்படின்னு ஒரு பயத்தில் இருக்கீங்க. அந்த பயத்தை போக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டம் இந்த இரண்டரை மாதங்கள். ஜனவரி இருபத்தொன்னுலேருந்து ஏப்ரல் மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பதட்டத்தை குறைக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு பாதிப்பில்லை. நாலாம் வீட்டு அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார். நிலம் சார்ந்த லாபங்கள் ஏற்படும், தாயார் சார்ந்த லாபங்கள் ஏற்படும், பதவி சார்ந்த லாபங்கள் ஏற்படும். ஏன்னா பத்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்துல ப செவ்வாய் வந்திருக்காரு. அதனால பதவி சார்ந்த வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் இப்பொழுது முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல காலகட்டத்தில் இருக்கீங்க. இதில் வந்து என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, ஒன்பதாம் வீட்டு அதிபதி பதினொன்றுக்கு வந்திருக்காரு. அதனால் எங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்குமான்னு கேட்டால், முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் உங்களுடைய வயதான பெற்றோரை அல்லது வயதான தந்தையை அவசியம் பேணுவதற்குண்டான நேரம் இது. ஏன்னா அவருடைய ஆரோக்கியம் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. காரணம் என்னென்னா, சனி போய் எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. அது வந்து ஒன்பதாம் இடத்துக்கு விரயஸ்தானம் மார்ச் இருபத்தி மூணு ஒன்பதாம் தேதி அன்னைக்கு. அதனால் தந்தை வழியில் உங்களுக்கு செலவுகள் அல்லது பதட்டமான சூழ்நிலை, அதாவது உங்கள் அப்பா தான் வந்து குடும்பத்துக்கு ஒரு முக்கியமான சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருப்பார். ஒன்றா அவருக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், இல்லை அவர்னால ஒரு பெரிய லாட்ரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவர் அவர் தான் அங்கே சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். அவர் தான் வந்து குடும்பத்துக்கு முக்கியமான நபராக இருப்பார். நீங்கள் தான் ஆக்சுவலாக தலைவர். அப்பா வந்து இப்போ ரிட்டையர் ஆகிட்டார், ஆனால் நீங்கள் வந்து அப்பாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு குடும்பத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த பதட்டத்தில் நீங்கள் தேவையில்லாத வார்த்தைகளை விடுவீர்கள். விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரண்டாம் இடத்துல கேது செவ்வாயின் பார்வையில் வரும்பொழுது விரக்தி மனப்பான்மை ஏற்படுகின்ற தடுமாற்றமான காலகட்டமாக இருக்கும். குடும்பம் சார்ந்த பண விவகாரங்களில் கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நிலத்தை அடமானம் வச்சு கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வாங்கிய நிலத்தை கூட விற்றுட்டு கூட நீங்கள் பணத்தை புரட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். ஸோ இந்த காலகட்டங்கிறது வந்து உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தும், லாபத்தை ஏற்படுத்தும். ஆனால் அந்த லாபம் உங்களுக்கு நேர்மையானதாக வருமா அல்லது உங்களுடைய வளர்ச்சியினால் வருமானு கேட்டால் இருக்காது. ஏதாவது ஒரு பொருளை விற்றோ இல்லை ஒரு கடன் அடைச்சோ அந்த கடன் மூலமாக சில விஷயங்கள் பண்ணியோ தான் உங்களுக்கு இந்த மாதிரி வருமே தவிர, உங்களுக்கு வந்து ஒரு ஒரு லாபம், ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணோம் அதில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் லாபம் வந்தது அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துவதற்கும் இது பயன்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ பிஸ்னஸ் மூலமாக லாபம் வராது. ஆனால் உங்களுடைய வேண்டாத பொருட்களை டிஸ்போஸ் பண்ணுறது அல்லது வேண்டாத எப்போவோ கடத்த கொடுத்த கடன்லேருந்து பணம் வர்றது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறமா முக்கியமான ஒரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலில் கருப்பண்ண சுவாமி கோயில் இருக்கார், இல்லாட்டி முத்துக்குமார சுவாமி இருப்பார்.
இந்த தெய்வத்தை வணங்கி வாருங்கள். முத்துக்குமார சுவாமியோ கருப்பண்ண சுவாமியோ வணங்கி வாருங்கள். குறிப்பாக செவ்வாய், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்களில் முத்துக்குமார சுவாமி அல்லது கருப்பண்ண சுவாமியை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதத்திலும் வருமானமும் லாபமும் ஏற்பட்டு மரியாதை கிடைக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ அறிந்து கொள்ளலாம். அதற்கு தனிப்பட்ட கட்டணங்கள் உண்டு. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.